இது குழந்தைகள் கதை நேரம். உழைத்து வாழுங்கள், ஒன்றுபட்டு வாழுங்கள். ராஜேஷ், கார்த்திக் இருவரும் அண்ணன் தம்பிகள். அவர்கள் ஊரில் ஓடும் வற்றாத ஆற்றில் மீன்பிடித்து வாழ்க்கை நடத்தி வந்தனர். ஒரு நாள் ஒரு வயதான முதியவர் அவர்களிடம் உணவுக்காக பிச்சை கேட்டு வந்தார். அந்த முதியவர் சாப்பிட்டு பல நாட்கள் ஆகின்றன, ஏதேனும் உணவு தாருங்கள் என்று கெஞ்சி கேட்டார். அது காலை உணவு சாப்பிடும் நேரம் என்பதால் ராஜேஷ், கார்த்திக் இருவரும் தங்கள் உணவை முதியவருக்கும் பகிர்ந்து கொடுத்து சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடிந்தவுடன் முதியவர் சிறிது நேரம் உறங்கினார். பின் எழுந்து, தம்பி, நான் உங்களோடு கூட வேலை செய்ய விரும்புகிறேன். எனக்கு ஒரு சிறிய தூண்டில் இருந்தால் தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு ராஜேஷ் அந்த முதியவரிடம், ஐயா, நீங்கள் வயது முதிர்ந்து தளர்வாக உள்ளீர்கள். நீங்கள் எங்கள் தந்தை போன்றவர். நீங்கள் எங்களுடனே கூட இருங்கள். எங்களுக்கும் அப்பா அம்மா யாரும் இல்லை. நீங்கள் வேலை செய்ய வேண்டாம் என்றான். அதற்கு அந்த முதியவர், பல நாள் பயணக் களைப்பில் சாப்பிடாமல் உடல்தான் சற்று தளர்ந்து விட்டது. என் மனம் என்னை உழைக்கத்தான் சொல்லுகிறது என்றார். ஆற்றில் நீரின் வேகம் குறைவாக இருக்கும் போது பயன்படும் என்று வைத்திருந்த ஒரு மீன் பிடிக்கும் தூண்டிலை கார்த்திக் எடுத்து வந்து அந்த முதியவரிடம் கொடுத்தான். அந்த தூண்டிலில் கயிற்றை சிறிது நீளமாக்கி அந்த முதியவர் மீன் பிடிக்க சென்றார். உழைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு சென்ற அந்த முதியருக்கு அன்று 5 பெரிய மீன்கள் கிடைத்தது. அதை எடுத்து வந்து ராஜேஷ் கார்த்திக்கிடம் கொடுத்தார். ஐயா, நாங்கள் சமீபத்தில்தான் எங்கள் அன்புள்ள தந்தையை இழந்தோம். நீங்கள் எங்களுக்கு துணையாக எங்களுடனே இருக்க முடியுமா என்று ராஜேஷ் கேட்டான். அந்த முதியவரும், எனக்கும் யாரும் துணை இல்லை பிள்ளைகளே, நான் உங்களுடனே இருக்கிறேன் என்றார். அன்றிலிருந்து 3 பேரும் சேர்ந்து வேலை செய்து சேர்ந்து சாப்பிட்டு மகிழ்ந்து வாழ்ந்தார்கள். இந்தக் கதையின் மூலம் கற்றுக்கொண்ட பாடம், உழைப்பு மற்றும் ஒற்றுமை வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிறைவையும் அளிக்கக்கூடியவை. ஒற்றுமையோடு ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்ந்தால் வாழ்க்கையின் சவால்களை ஒன்றிணைந்து எதிர்கொள்ள முடியும், மனமகிழ்ச்சியோடு வாழ முடியும். இதுவே நாம் கற்றுக்கொண்ட பாடம் ஆகும்.